வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இப்போ நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா வேர்க்கடலை வச்சு தான் ஒரு Chutney செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. 100 கிராம் வேர்க்கடலையை வறுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நறுக்கிய வந்து தேங்காய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பூண்டு பல், கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கொஞ்சமாக வச்சுருக்கேன். ஒரு 5 காஞ்ச மிளகா, ஒரு சின்ன தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன புளி சிறிதளவு. இதான் மொத்தம் தேவையான பொருட்கள். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு. அதுக்கு மேலே நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். பாத்திரம் நல்லா காஞ்சிடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். மிளகா போட்டாச்சு. மிளகா நல்லா சிவந்துருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டு இஞ்சியும் பூண்டு இதில் சேர்த்துக்கணும். இது நல்லா வதங்கும் போதே அப்படியே தக்காளியும் சேர்த்துக்க வேண்டியதுதான். இந்த புளி இது கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக வச்சுருக்க கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். புளி போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்ன தான் தக்காளி போட நம்ம போட்டால் கூட கொஞ்சமாக அதில் புளி சேர்க்கணும். வேர்க்கடலை சட்னிக்கு புளி சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூனு தேங்காய் பால் இதில் சேர்த்துக்கலாம். இறக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த வேர்க்கடலையில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு இது கூட நம்ம சேர்த்துக்குவோம். ஒரு கிளறு கிளறிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். நல்லா ஆறுனதும் மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வர வேண்டியதுதான். மிக்சியில் சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கரண்டி காஞ்சிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ காஞ்ச மிளகா சேர்த்துக்கோம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோம். கருவேப்பிலை போடுவோம்.
நம்ம அன்னைஸ் கிச்சனில் சூப்பராக வேர்க்கடலை Chutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சத்தான Chutney. இது குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க இப்போ லீவில், அதனால் அடிக்கடி செஞ்சு கொடுங்க அவங்களுக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் டிஷ்ஷாக நான் வந்து தோசை செஞ்சு வச்சுருக்கேன். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி எதுக்கு வேணால் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். இதை நீங்களும் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.